Vikatan Labham முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மியூச்சுவல் ஃபண்ட்ல நிறைய பேர் வந்து பணம் போடுறாங்க. அப்படி போடுறவங்க இந்த மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத கட்டாயமா புரிஞ்சுக்கணும். மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம எல்லாருமே பணம் போட்டு ஃபண்ட் நிபுணர்கிட்ட கொடுக்குறோம். அவரு பங்குச்சந்தையில முதலீடு பண்றாரு. அதுல இருந்து கிடைக்கிற லாபத்தை நமக்கு திரும்ப கொடுக்கிறார். இதுதான் மியூச்சுவல் ஃபண்ட் செயல்படும் விதம். இது எப்படி வருது அப்படின்னு பாக்குறேன். இன்னைக்கு 44 AMC நிறுவனங்கள், அதாவது அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ், இவங்க தான் மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. இந்த திட்டங்களை நம்ம ஏதோ ஒரு திட்டத்துல வந்துட்டு முதலீடு பண்றோம்னு வச்சுங்க. இந்தியாவுல இருக்கிற பல கோடி பேர் இந்த மாதிரியான ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட திட்டங்கள்ல பணம் போடுறாங்க. உதாரணமா நான் ஒரு சொல்றேன், ஒரு நிறுவனத்துடைய ஒரு லார்ஜ் கேப் ஃபண்ட்ல நம்ம எல்லாருமா சேர்ந்து பணம் போடுறோம்னு வச்சுக்கோங்க. இந்த லார்ஜ் கேப் ஃபண்டை நிர்வாகம் செய்யறதுக்கு மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார். 500 கோடி ரூபாயோ 1000 கோடி ரூபாயோ மக்கள் AMC நிறுவனத்துல கொடுக்குறாங்க. அந்த AMC நிறுவனம் வந்து அந்த ஃபண்ட் மேனேஜர்கிட்ட அந்த 1000 கோடி ரூபாய் கொடுத்து, நீங்க இந்த லார்ஜ் கேப் ஃபண்ட் பங்குகளை வாங்கி அதுல முதலீடு பண்ணி அதுல லாபத்தை பாக்குறதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை செய்யுங்க அப்படின்னு வந்து AMC நிறுவனங்கள் ஃபண்ட் மேனேஜர்கள்ட்ட அந்த 1000 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்றாரு, லார்ஜ் கேப் ஃபண்ட்ல மட்டும்தான் நம்மளுடைய பணத்தை போடுவாரு, வேற எந்த இதுலயும் பணம் போட மாட்டான். நல்லாவே தெரியும், பங்குகள் பாத்தீங்கன்னா லார்ஜ் கேப் பங்குகள் இருக்கு, மிட் கேப் பங்குகள் இருக்கு, அது பிறகு ஸ்மால் கேப் பங்குகள் இருக்கு. இந்த மூணு வகை பங்குகள்ல முதல்ல, அதாவது நிப்டியா இருக்கட்டும் அல்லது சென்செக்ஸா இருக்கட்டும், ஒரு 100 பங்குகள் இருக்கு இல்லையா, முதல்ல அதாவது ரிலையன்ஸ், SBI, ICICI, HDFC இந்த மாதிரி பெரிய 100 நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதுல பணத்தை போடுறது தான் வந்து லார்ஜ் கேப். இந்த லார்ஜ் கேப்ல அவர் வந்து பணத்தை போடுறார். பணத்தை போட்ட பிறகு அந்த பங்கு எப்படி வந்து செயல்படுது அப்படின்னு தினமும் கவனிச்சுக்கிட்டே இருப்பாரு. இந்த பங்குல நம்ம நினைச்ச மாதிரி போய்கிட்டு இருக்கா அப்படிங்கறத தினம் கவனிப்பார். நம்ம தான் வந்து முதலீடு பண்றோம், அது மேனேஜர் கிட்ட போகுது, அந்த மேனேஜர் பங்குல வந்துட்டு முதலீடு செய்யறாரு. அந்த பண்டு காலப்போக்குல வந்து வளர்ச்சி அடைகிறதுனால நமக்கு ஒரு லாபம் கிடைக்குது. அந்த லாபம் நமக்கே திரும்ப வந்து சேருது. இதுதான் மியூச்சுவல் ஃபண்ட். இது பங்கு மட்டும் கிடையாது, பாண்டுல முதலீடு பண்ற கடன் சந்தை திட்டங்களும் இருக்கத்தான் செய்யுது. சோ ஒன்னு வந்து பங்கு சந்தை முதலீடு, இன்னும் வந்து கடன் சந்தை முதலீடு. இந்த கடன் சந்தையிலையும் வந்துட்டு அந்த அதுக்குன்னு தனி மேனேஜர் இருப்பாரு. அவர் இந்த பாண்டு வருமானத்தை பத்தி மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறவரா இருப்பாரு. அவர் அந்த பாண்ட்ல முதலீடு பண்ணி அதுல வர்ற லாபத்தை நமக்கு கொடுப்பார். இப்படி ரெண்டு விதமா மியூச்சுவல் ஃபண்ட் செயல்படுது. ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கிற லாபம் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறது அந்த ஃபண்ட் மேனேஜர் பொறுத்தும் இருக்கு, அவர் என்ன பங்கு அல்லது பாண்டுல போடுறாருங்கிறத பொறுத்து தான் இருக்கு. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் ஓரளவுக்கு நல்ல வருமானமே தந்திருக்கு, பணவீக்கத்தை விட அதிகமான வருமானம் தந்திருக்கு, இனிமேலையும் தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிற அனுமானத்துல நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ல தாராளமா முதலீடு பண்ணலாம். இது வரைக்கும் நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ணலைன்னா vikatan லாபத்தை அணுகுங்க.
இனிமேல மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாபம் நமதே.
Vikatan குழும நிறுவனங்களில் ஒன்றான VIKATAN WEALTH PRIVATE LIMITED Labham AMFI பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ARN எண் 310095. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.